ஒரு சில வார்த்தைகள் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ காவேரி ஜோதிட சங்கத்தின் முதல் கருத்தரங்கத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். தலைவர் விஜயகுமார் ஐயா, செயலாளர் ராக்ஃபோர்ட் ராஜா ஐயா, பொருளாளர் ரோஷன் மேம், இவங்க எல்லாத்துக்கும் இந்த சங்கம் மென்மேலும் வளர்ந்து மாதம் மாதம் நிறைய ஜோதிட கருத்தரங்கள் நடத்தணும்னு சொல்லி இறைவனை வேண்டி என்னுடைய இதையும் ஆசைகளையும் கொடுக்குறேன். சரி, இன்றைக்கி வந்து ஜாதகம் பார்க்குறோம் நிறையா. இன்றைக்கி வந்து மக்கள் எதை விரும்புகிறாங்கன்னா, ரொம்ப நடைமுறையில் உள்ள மாதிரி ஜோதிடம் சொன்னால் தான் விரும்புகிறாங்க. இப்போ நம்ம உள்ளே இருக்கவங்க, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கு கோயில் சொல்லலாம், இது சொல்லலாம். இதே ஒரு வெளிநாடு வெளி மாநிலத்தில் இருக்கவங்களுக்குலாம் வந்துட்டு இங்கே இருக்க கோயில், கிரக கோயில்லாம் செட் ஆகாது. அவங்களுக்குலாம் வந்து நிறையா தாந்திரிகமாக தான் சொல்கிற மாதிரி இருக்குது. ஒரு சின்ன ஒரு அனுபவம், ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு அனுபவம் அது. ஒரு துலா லக்ன ஜாதகம். ஜாதகத்துக்கு 4 கூடிய சனி பகவான் பார்த்திங்கன்னா கன்னியில் 12ல் உட்காந்துருக்காரு. நிறைய இடத்துல பார்த்துருக்காங்க. 4ல் கேது பகவான் நிறைய இடத்துல பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வாகன யோகம்லாம் வேணாங்க, 4ஆம் இடம் கெட்டு போச்சு, 4 கூடியவரும் 12ல் போயிட்டாருன்னு என்கிட்ட அந்த ஜாதகம் வந்தது. அவர் நம்ம கொஞ்சம் நெருங்கிய நண்பரும் கூட, எப்பயுமே பக்கத்தில் இருக்கவங்களை பற்றி தெரியாதுல்ல, சுற்றி சுற்றி அடிச்சுட்டு திருப்பி நம்மகிட்ட வந்தாங்க. வந்த உடனே நான் பார்த்துட்டு வாகன யோகம் இருக்கான்னு கேட்டார். ஏன் கண்டிப்பாக வாங்கலாம் அப்படின்னேன். ஒன்றும் இல்லை, இருக்கிற இடத்துல என்ன காரகத்துவமோ அதை நம்ம இயக்குனாலே நம்மளை எதுவும் பண்ணாத கிரகம். 4ல் கேது, மாருதியில் எதுனாலும் வண்டி எடுங்க, ஏன்னா கேது ஆஞ்சநேயருங்களா, மாருதி பிராண்டில் எடுங்கன்ட்டேன். எடுத்தார். ஒரு 1.5 வருஷம் ஓட்டினார். அவருக்கு வேலை வந்துக்கிட்டே இருந்தது. அப்புறம் திருப்பி என்கிட்ட வந்தார். என்னங்க அந்த வண்டி எனக்கு வேலை வச்சுட்டே இருக்குது, எனக்கு செட் ஆகலைன்னாரு. திருப்பி ஒரு சின்ன ஒரு ரீகன்சல்டிங் அடுத்து பண்ணும்போது தானே நிறையா நமக்கு புலப்படும். பண்ணேன். பொதுவாக 12ஆம் இடம்ன்றது பார்த்திங்கன்னா 4ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானம். அப்போ அங்கே யார் உட்காந்துருக்காங்கன்னா சனி பகவான் உட்காந்துருக்காரு. வாங்கியிருக்கிறது அஸ்தத்தில் சந்திரன் சாரத்தில் உட்காந்துருக்கு. அஸ்த உள்ளங்கை. 12ஆம் இடம் பாவகத்திலே முடிகிற இடம். சின்ன ஒரு சிந்தனை, ஒரு இடத்த விட்டு வெளியே போகும்போது நம்ம எல்லாம் டாட்டா காமிப்போமா, கை உள்ளங்கை, டாட்டா பிராண்டில் வண்டி எடுங்கன்ட்டேன். அந்த வண்டியை எடுத்தார். இப்போ அந்த 4 வருஷமாக தான் ஓட்டிக்கிட்டு இருக்கார். நல்லா வச்சுருக்காரு, ஃபேமிலியோடு போய் வந்துக்கிட்டு இருக்கார். இந்த மாதிரி கொஞ்சம் ஜோதிடத்தில் நம்ம நடைமுறையில் இருக்க பேர்களை வந்து இணைச்சி இணைச்சி கொஞ்சம் சொல்லும்போது அதோடது கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லி என்னுடைய ஒரு ஆய்வு. அதை பற்றினது நல்லாவும் போய்கிட்டு இருக்குது. எல்லா பேரும் வளரும் போகிறோம் சரி, வளர்ந்தவங்களும் சரி, இந்த மாதிரி கொஞ்சம் புதுமையாக அன்றைக்கி சொன்னால் தான் மக்கள் விரும்புகிறாங்க. 6 கூடையும் திசை 8 கூடையும் புத்தின்னா அது 7.5 அஷ்டம்னா இப்போ யாரும் அதை வாங்குறதே இல்லை. ஏன்னா நம்மகிட்ட வர்றவங்களே யூடியூப்பில் நிறையா விஷயங்களை பார்த்துட்டு தான் நம்மகிட்ட வந்து நிற்கிறாங்க. நீங்கள் நம்ம தவறாக வந்துட்டு புத்தியை மாற்றி சொன்னாங்க, இல்லைங்க எனக்கு இந்த புத்தி நடந்ததுன்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி அவ்வளோ அலர்ட்டாக இருக்காங்க மக்கள். ஸோ அவங்கள நம்ம இம்ப்ரெஸ் பண்ணி கொண்டு வரணும்னா கொஞ்சம் புதுமையோட ஜோதிடத்தை சொல்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து.
வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறு உரையாக இருந்தாலும் காரை பற்றி கையை பற்றி சொல்லி கலக்கிவிட்டு சென்ற எங்களது நண்பருக்கு நன்றி.